அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ஒரு நல்ல டேஸ்டான புதினா வாழைத்தண்டு சட்னி செய்ய போகிறோம். ஒரு வாணலி அடுப்பில் வச்சு சூடானது எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இளந்தண்டு வாழைத்தண்டு நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கோங்க. பிறகு காரத்திற்கேற்ப காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு புதினா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை, அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்து நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்து ஒரு அஞ்சு சில் தேங்காய், டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த பொருட்களோட பச்சை வாசனை எல்லாம் போன பிறகு இதை நல்லா ஆற வச்சிடுங்க. இந்த ஆற வச்ச பொருட்களை எல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கடைசியாக இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி நம்ம இந்த சட்னியில் சேர்த்துக்கலாம். ஒரு குட்டி பானை அடுப்பில் வச்சு காஞ்ச மிளகா, கடுகு உளுந்து, கருவேப்பிலை தாளித்து சேர்த்துக்கோங்க. வாழைத்தண்டில் நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. கிட்னி ஸ்டோன் ரிமூவ் பண்ணுறதுக்கும் வாழைத்தண்டு ஹெல்ப் பண்ணுது.
என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.